ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது விருச்சிக லக்னம் பத்து நாட்களுக்கான தினப்பலன். டிசம்பர் ஒன்பது முதல் டிசம்பர் பதினெட்டு வரை உள்ள நாட்களுக்கு பார்க்க இருக்கோம். டிசம்பர் ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை ஆயில்ய நட்சத்திரம். நம்ம லக்னத்திற்கு பாக்கியஸ்தானத்துல சந்திரன் தன்னுடைய ராசியிலேயே புதனுடைய நட்சத்திரத்துல இருக்காரு. புதன் விருச்சிகத்திலேயே தான் இருக்கார். அதனால புதன் வந்து குருவுடைய நட்சத்திரத்திலையும் ராகுனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்காரு. இப்ப குரு எட்டுலையும் ராகு நாலுலையும் இருக்கிறது வந்து பொதுவா நாலு எட்டுல கிரகங்கள் அப்படிங்கிறது அகம் சார்ந்த விஷயத்துக்கு கொஞ்சம் நல்லதில்லை. அகம்னா இப்ப ஒன்றும் இல்லை, ஒரு ஹாப்பியா இருக்கலாம்னு நினைக்கிறது, உறவுகளோட சந்தோஷப்பட்டுக்கிறது, வீட்டில் குடும்பம், மனைவி, குழந்தைகள் இது சார்ந்த ஒரு நல்ல நிகழ்வுகள், இதுக்கெல்லாம் வந்து இந்த நாலு எட்டு தடை பண்ணும். சரி, வேலையில வந்து ஓரளவுக்கு வேலை இல்லைன்ற பிரச்சனை வராது. ஆனால் வேலையில அசதி இருக்கும், அப்செட் இருக்கும், ஏமாற்றம் இருக்கும். ஸோ அதனால் இந்த நாலு எட்டு கிரகங்களை மாதிரி இந்த புதன் செயல்படக்கூடிய நாளாக இங்கே இருக்கிறதுனால புது முயற்சிகளை தவிர்க்கணும். டிசம்பர் பத்தாம் தேதி புதன்கிழமை வந்து மகம் நட்சத்திரம். நம்ம லக்னத்திற்கு பத்தாம் இடமான சிம்ம ராசியில சந்திரன் கேதுவனுடைய நட்சத்திரத்துல பயணிக்கிறார். ஸோ இந்த கேது பத்திலேயே இருக்கார். சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் ராகுனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கிறதுனால இப்ப சுக்கிரனுமே கூட நம்ம லக்னத்துல தான் இருக்கார். அப்ப லக்னத்துல இருக்கிற கிரகம் நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னா அந்த பத்தாம் இடத்துக்கு ஏதாவது ஒரு எதிர்விளைவு உண்டு பண்ணும். அதாவது பத்தாம் இடம் அப்படிங்கிறது ஒரு கௌரவம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு உற்பத்தி பண்றது, ட்ரேடிங் பண்றது, அந்த வேலைக்கு நம்மளுடைய சிந்தனையே கொஞ்சம் தடையா இருக்கும், நம்மளுடைய ஆட்டிடியூடே கொஞ்சம் குறைபாடாக இருக்கும். ஸோ அது மாதிரி விஷயங்கள் இருக்கிறதுனால பொறுமையாக நிதானமாக இன்னைக்கு செயல்படணும். வியாழக்கிழமை டிசம்பர் பதினொன்று பூர நட்சத்திரம். பாருங்க, கேதுவுக்கு அடுத்தது சுக்கிரன் நட்சத்திரம். கேதுவே சுக்கிரனை போல செயல்பட்டாரு. இப்ப லக்னத்துல இருக்கிற சுக்கிரன் என்ன பண்றாரு? புதனை போல செயல்படுகிறார். புதனும் லக்னத்திலே தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி சுக்கிரன் வந்து கேதுனுடைய உப நட்சத்திரத்துல இருக்கார். அதனால இன்வால்மெண்ட் அதிகமா இருக்கும், நம்மளுடைய தொழில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும், அதிகமாக சிந்திக்க வேண்டியிருக்கும், அதிகமாக செயல்பட வேண்டியிருக்கும். டிசம்பர் பன்னெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை உத்தர நட்சத்திரம்.
கன்னி ராசியில சந்திரன் லாபஸ்தானத்துல இருக்கிறாரு. சூரியனை போல செயல்படுகிறாரு. சூரியன் லக்னத்துல இருக்காரு. புதனுடைய நட்சத்திரத்திலையும் குருவனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கிறதுனால இந்த ரெண்டு கிரகமுமே சூரியனும் புதனும் வந்து லக்னத்துல இருந்தாலும் கூட குரு எட்டுல இருக்கார் இல்லையா, அதனால செய்யற காரியங்கள்ல சின்ன சின்ன தடைகள், சின்ன சின்ன ஏமாற்றங்கள், தோல்விகள் அல்லது காலதாமதமாகிறது. ஒரு வேலை செஞ்சிட்ருக்கோம், இந்த டைமுக்கு முடிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம், ஆனால் டைமுக்கு முடிக்க முடியாமல் அதனால் வரக்கூடிய டென்ஷனை குறிக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. உறவுகளிடமும் பார்த்து நிதானமாகத்தான் பழகணும், பேசணும், டென்ஷன் ஆகாமல் இருக்கணும். டிசம்பர் பதிமூணாம் தேதி சனிக்கிழமை அஸ்த நட்சத்திரம். இது மட்டும் இந்த நாள் ஆறுதலான நாள். நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் ஆன்மீக சம்பந்தப்பட்ட ஒரு அனுக்கிரகம், தெய்வ அனுக்கிரகம், உறவுகள் சார்ந்த மகிழ்ச்சிகரமான திருமணம் போன்ற நிகழ்வுகளுக்கான முயற்சிகள், இதுக்கெல்லாம் நல்லா இருக்கு. அனைத்து விதமான ஒரு ஈடுபாட்டுக்கும் இன்னைக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைகிறது. டிசம்பர் பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சித்திரை நட்சத்திரம், செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய் நமக்கு ரெண்டாம் இடத்துல கேதுவனுடைய நட்சத்திரத்திலையும் ராகுனுடைய உபநட்சத்திரத்திலையும் பலமா செய்கிறார். அதாவது செவ்வாய் வந்து பலமா இருந்தாலே பேச்சு நல்லா இருக்கும். பேச்சு அப்படிங்கிறது பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு சப்போர்ட்டா இருக்கும். பத்துல இருக்கிற கேதுவும் நமக்கு நல்ல ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும், தொழில் வாய்ப்புகள். இப்போ ஒரு தொழில் நடத்தினா அதுக்கு உண்டான ஆர்டர்கள் கிடைக்கணும். ஸோ அதுக்கு வாய்ப்புகளை கொடுத்து இன்னைக்கு வளர்ச்சியாக செயல்படக்கூடிய நல்ல நாள். டிசம்பர் பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை சுவாதி நட்சத்திரம். லாபஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் விரயஸ்தானத்துக்கு வந்துடுறாரு. அதுலேயும் சுவாதி அப்படிங்கிறது ராகுனுடைய நட்சத்திரம். ஏற்கனவே நாம் சொல்றோம் ராகு நாலில் இருக்காரு, அதுவும் சொந்த நட்சத்திரத்துல இருக்காரு அப்படின்ட்டு. இப்போ யாரெல்லாம் வீடு கட்டுறீங்க, ரியல் எஸ்டேட்ல இருக்கீங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் லைன்ல இருக்கீங்க, அவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு உழைப்பு நல்லா இருக்கும், பலமாக இருக்கும். ஒரு வாகனம் வாங்குறது, இடம் வாங்குறது, வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்குறது, இதுக்கெல்லாம் நல்லா இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் உறவுகள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் அதிருப்தியாக இருக்கும். நம்மளை யாரும் புரிஞ்சுக்கிறது இல்லை, நம்ம மகிழ்ச்சியாக இருக்கிறது யாருக்கும் பிடிக்கிறது இல்லை, அல்லது நம்மளுடைய மகிழ்ச்சியை கெடுக்கிற வகையில் உறவினர்கள் கலகம் பண்ணுறாங்க, குழப்பம் பண்ணுறாங்க. இது மாதிரியான உறவு சார்ந்த நிலையில் மைனஸாக இருக்குது. அதனால் இன்றைக்கு நாம் பொருள் சார்ந்த பொருள் பற்றாக தொழில் பற்றாக நம்ம இயங்க வேண்டிய நாள். டிசம்பர் பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை விசாகம் நட்சத்திரம், குருவனுடைய நட்சத்திரம். குரு எட்டுல தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூசத்தில் இருக்கிறதுனால பெருசாக பாதிக்க மாட்டார். சூரியனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கார். அதனால் இன்னைக்கு எதிர்பாராத சில நன்மைகள் ஏற்படும், எதிர்பாராத சில மகிழ்ச்சிகள் ஏற்படும். அதே போல் ஒரு அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இன்னைக்கு செயல்படும். நிறைய உபாசனை மார்க்கத்தில் இருக்கவங்களுக்கு, அமானுஷ்யமான ஆய்வுகள் பண்ணுறவங்களுக்கு எதிர்பாரான ஒரு தெய்வ அனுகிரகம் கூட கிடைக்கும். அதனால் எட்டுல குரு தானே அப்படின்னு கஷ்டப்பட வேண்டியதில்லை. காரியத்தை இன்னைக்கு எதிர்பாராத மகிழ்ச்சியை, வெற்றியை அனுபவிக்கலாம். டிசம்பர் பதினேழாம் தேதி, அதாவது மாலை அஞ்சு பத்து வரைக்கும் இந்த விசாக நட்சத்திரம், புதன்கிழமை மாலை வரைக்கும். அதற்கு மேல் வந்து அனுஷம் நட்சத்திரம், சனியினுடைய நட்சத்திரம். இப்போ சனி நமக்கு அஞ்சுல இருக்காரு, குருவோடைய நட்சத்திரத்துல தான் இருக்கார். குரு எட்டுல இருக்கார். இப்போ சனி செவ்வாயினுடைய உபநட்சத்திரத்துல இருக்கார். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டில் மற்றும் கலை சார்ந்த பணியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு வெகுமதிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, குழந்தைகள் பலம் பெறக்கூடிய அமைப்பு, குழந்தைகள் வந்து பதவி புகழ் அடையக்கூடிய அமைப்பு, கலை சார்ந்த நன்மைகளை கிடைக்கும். ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா கலை பொருளை வந்து அடைவார்கள். இப்போ தேட்ரு, டிஜிட்டல் மார்க்கெட்டிங், இந்த மாதிரி சினிமா துறை இதில் இருக்கவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு ஒரு கன்சல்டிங் கமிஷன் வகை புரோக்கரேஜ் இதில் இருக்கவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு பணம் வரக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயஎம்எஸ். நன்றி, வணக்கம்.